அக்கா குழந்தைக்கு உதவி கேட்கப் போன என்னை ஆபீசில் வைத்து கதற கதற சீரழித்தவர் seeman. திரைத்துறைதான் என்று இல்லை, அனைத்து இடங்களிலும் பாலியல் சீண்டல்கள், குற்றங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. திரைத்துறையில் நடப்பதுதான் ஊடகங்களுக்கு தெரிகிறது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தெரிவித்த கருத்துக்கு நடிகை vijayalakshmi கதறலுடன் பதிலடி கொடுத்துள்ளார். முதலில் சீமானிடம் இருந்துதான் பெண்களை பாதுகாக்க வேண்டும். உதவி கேட்டுப்போன நிலையிலும் என்னை சீரழித்தவர்தான் seeman என குமுறலுடன் குற்றம் சாட்டியுள்ளார் vijayalakshmi. மலையாள திரை உலகில் பெரும் புயலை கிளப்பி இருக்கிறது பெண்கள் மீதான பாலியல் சீண்டல்கள் தொடர்பான ஹேமா கமிட்டி அறிக்கை. இந்த விவகாரம் தமிழ்நாட்டிலும் பேசுபொருளாகி இருக்கிறது. இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டபோது, அனைத்து துறைகளிலும்தான் பெண்கள் மீதான பாலியல் சீண்டல்கள், குற்றங்கள் நடைபெறுகின்றன. ஆனால் திரைத்துறையில் நடப்பதுதான் ஊடகங்களில் தெரிய வருகிறது என கூறியிருந்தார். சீமானின் இந்த பேட்டிக்கு பதில் தரும் வகையில் நடிகை vijayalakshmi ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் vijayalakshmi கூறியிருப்பதாவது: சீமானிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்க, பச்சை குழந்தை போல முகத்தை வைத்துக்கொண்டு பதில் சொல்லியிருக்கிறார். அது எப்படிங்க மிஸ்டர் seeman நீங்க அப்படி நடிப்பீங்க? அவங்க கேள்வி கேட்டது பாலியல் குற்றச்சாட்டு பற்றி. அதாவது நீங்க vijayalakshmi என்ற நடிகையுடன் குடும்பம் நடத்தி அந்த பெண்ணின் வாழ்க்கையை பதினான்கு வருஷமாக சீரழிச்சு தமிழ்நாட்டுக்குள்ளேயே வாழவிடாமல் கர்நாடகாவில் தூக்கி அநியாயமாக போட்டீங்களே. அதான் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நாங்க உங்க ஆபீஸுக்கு எங்க அக்காவுடைய குழந்தையை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு கதறிக்கிட்டு வந்து நின்னோமே. அப்ப என்ன மிஸ்டர் seeman நீங்க செய்தீங்க? என்னை காப்பாற்றினீங்களா? அதே ஆபீஸில் வைத்து என்னை கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சீங்களே, மறந்துட்டீங்களா? ஆறு முறை நீங்க பிணையில் இருக்கும் போது கூட மதுரையில் நான் தேவைப்பட்டேன், அதை மறந்துவிட்டீங்களா? நீங்க எல்லா கேடு கெட்ட வேலையையும் செய்துவிட்டு போன வருஷம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடறேன், திமுக காரங்க முன்னாடி பேசாதேன்னு சொன்னீங்களே. கயல்விழிக்கும் எதுவும் தெரிய வேண்டாம்னு சொன்னீங்களே. ஆனால் இந்த டீலை பேசிவிட்டு என்னையும் திமுகவையும் சேர்த்து வைத்து கொச்சை கொச்சையாக பேசுறீங்களே, அதை மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைச்சீங்களா? என் கூட சப்போர்ட்டுக்கு தான் வீரலட்சுமி வந்தாங்க. அவங்களை என்ன என்ன கொச்சையா நீங்க பேசினீங்க? காளியம்மாளை பிசிறு மசிறு என பேசியதை மக்கள் மறந்துவிடுவாங்களா? இவ்வாறு நடிகை vijayalakshmi தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு பாலியல் குற்றச்சாட்டை பத்தி seeman கிட்ட மீடியா கேள்வி கேட்டாங்க. அதுக்கு seeman ஒரு பதில் சொன்னார் பாருங்க. முகத்தை அப்படியே பச்சை குழந்தை மாதிரி வச்சுக்கிட்டு இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு ஒரு நடிப்பை போட்டார் பாருங்க. அந்த நடிப்பை பார்த்து மெய் சிலுத்து போய் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறேன். அது எப்படி மிஸ்டர் seeman நீங்க அப்படி நடிப்பீங்க? அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நீங்க vijayalakshmiன்ற ஒரு நடிகை கூட குடும்பம் நடத்தி அந்த பெண்ணோட வாழ்க்கைய பதினாலு வருஷமா சீரழிச்சு தமிழ்நாட்டுக்குள்ளேயே வாழ விடாம தூக்கி கர்நாடகால அநியாயமா போட்டீங்களே, அதுதான் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே. ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க உங்க ஆபீஸுக்கு எங்க அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு வந்து நின்னோமே, அப்ப என்ன மிஸ்டர் seeman நீங்க பண்ணீங்க? என்னை காப்பாத்தீங்களா? அதே ஆபீஸ்ல வச்சு என்னை கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா? ஆறு முறை நீங்க பிணையில இருக்கும் போது கூட மதுரையில நான் தேவைப்பட்டேன், அதை மறந்துட்டீங்களா? இந்த எல்லா கேடுகெட்ட வேலையும் பண்ணிட்டு போன வருஷம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், திமுக காரங்க முன்னாடி எதுவும் பேசாத, கைல்விழிக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீலை பேசிட்டு நீங்க வந்துட்டு அப்புறம் என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டு தாங்க முடியாம நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் சேர்த்து வச்சு கொச்ச கொச்சையா மேடை மேடையா இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்கிறீங்களே, அதை மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைச்சீங்களா? என் கூட சும்மா சப்போர்ட்டுக்கு வீரலட்சுமி வந்தாங்க, அவங்கள நீங்க என்ன கொச்ச கொச்சையா பேசுறீங்க அப்படின்றது மக்கள் மறந்துடுவாங்களா? காளியம்மால நீங்க பிசுறு மசுருன்னு சொன்னதை மக்கள் மறந்துடுவாங்களா? நித்யானந்தாவோட ஆசிரமத்துல வெள்ளக்கார ஃபிகரா இருக்குன்னு சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்களா? இதெல்லாத்தையும் விட vijayalakshmi என் மேல பாலியல் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண் ஃபாலோவர்ஸே ஜாஸ்தி ஆயிட்டாங்க அப்படின்னு தூ ஒரு கேடுகட்ட ஒரு பதில சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? உங்களை சொல்லி தப்பில்லை மிஸ்டர் seeman, நீங்க நடிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனா இந்த பக்கம் மீடியா உங்ககிட்ட வந்து பதில் கேட்டாங்க பாருங்க, நீங்க என்னமோ ரொம்ப உத்தம மாதிரி அவங்கள தான் சொல்லணும். ம், நீங்க பெண்களை காப்பாத்த போறீங்களா? உங்ககிட்ட இருந்து தான் மிஸ்டர் seeman tamilnaduல இருக்கிற பெண்கள் எல்லாம் காப்பாத்தணும். இதை தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணுங்க. நாம் தமிழர் கட்சியும் seeman அவர்களும் பார்க்கட்டும். வணக்கம்.